மேலோட்டமான கதைகளும் திரைப்படங்களும் நமக்கு தவறான பாடத்தை கற்பிக்கின்றன. ஒரு நாயகன் சாகசங்களில் செல்கிறான், வெல்கிறான், திரும்பி வருகிறான் என. இல்லை, உண்மையில் இல்லை. சாதாரண நபர்களே ஒரு பயணத்திற்கு அழைக்கப்படுகின்றனர். சிலர் அதை ஏற்றுக்கொள்வர், பலர் ஏற்றுக்கொள்வதில்லை. பாதையில் தடைகள் உள்ளன. சிலர் அதனுடன் முகம் கொள்கின்றனர், பெரும்பாலானோர் திரும்பிச் செல்கின்றனர். இந்த பயணம் மற்றும் வழியிலுள்ள சோதனைகள், அவைகளே அவர்களை ஒரு நாயகனாக மாற்றுகின்றன. david அண்ட் goliath இல் malcolmgladwell கூறுகிறார், துணிவு என்பது நீங்கள் ஏற்கனவே கொண்டிருக்கும் ஏதோ ஒன்று அல்ல, கடினமான நேரங்கள் தொடங்கும் போது உங்களை துணிச்சல்காரராக மாற்றுவதற்கு. துணிவு என்பது கடினமான நேரங்களை எதிர்கொண்ட பிறகு நீங்கள் சம்பாதிக்கும் ஒன்று. அவை உண்மையில் அவ்வளவு கடினமானவை அல்ல என்பதை நீங்கள் அப்போதுதான் கண்டுகொள்கிறீர்கள். brandonsanderson oathbringerஇல் கூறுகிறார், வாழ்க்கை நம்மை உடைக்கிறது, பின்னர் நாம் அப்பிளவுகளை மேலும் வலுவான ஏதோ ஒன்றால் நிரப்புகிறோம்.